வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இயக்குனர் Pa.Ranjith, சமீப காலமாக தலித் மக்களுக்கும் தலித் தலைவர்களுக்கும் இருக்கும் அச்சுறுத்தலை அரசு எப்போது கவனிக்கப் போகிறது?
கைதான பதினோரு பேரில் ஒருத்தன் வந்து திருநின்றவூர் எஸ்சி எஸ்டி பாஜக விங்கோட மண்டல செயலாளர்.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
இதுக்கு பின்னால் ஆருத்ரா இருக்கிறது அப்படிங்கிற பார்வையில் காவல்துறையினுடைய நிலைப்பாடு என்ன?
அந்த இவரோட ஆருத்ராவோட ராஜசேகரன் துபாயில் இன்னொரு இருக்கான் இருக்கான். அவரை அங்கேருந்து கொல்றதுக்கு முடியல. ஏன் கொல்றதுக்கு முடியல? ஏங்க Ministry of External Affairs central government தானேங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடிங்க பொதுமக்களுடைய பணம். அவன் அங்கே போய் தலைமறைவாக உட்காந்துட்டுமா, அவனை அங்கேருந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதா? ரங்கு ரஞ்சித் சொல்கிறது இந்த விஷயத்தில் முழு அளவில் நான் ஒத்துக்கிறேன்.
நேஷனல் எஸ்சி எஸ்டி கமிஷனில் முறையிட போகிறோம் அப்படின்னு அண்ணாமலை அறிவிச்சிருக்கார்.
மத்திய பிரதேசில் வந்து ஒரு தலித் ஆள் மேலே யூரின் போகிறான் ஒரு பிஜேபி லீடரு. ஹத்ராஸில் நடந்த விஷயத்துக்கு எத்தனை கமிஷன் போச்சு அங்கே போய் பார்த்தது, என்ன அறிக்கை கொடுத்தது? உங்கள் உத்தரப்பிரதேஷ்லையும் உங்கள் மத்திய பிரதேசம் நடக்கிற விஷயங்களுக்கு எத்தனை கமிஷன் அனுப்புறீங்க?
மணிப்பூருக்கு போன ராகுல் காந்தி தமிழ்நாட்டுக்கு ஏன் வரல?
மணிப்பூருக்காவது ராகுல் காந்தி போனாருங்க, பிரதமர் மணிப்பூருக்கே போலியே. இப்போ ரஷ்யாவுக்கு போகிறாரு, அங்கே போகிறாரு, இங்கே போகிறாரு, எல்லா இடத்துக்கும் போகிறாரு. ஏன் மணிப்பூருக்கு போக மாட்டேன்றாரு? ஏன் பயப்படுறாரு? இதுதான் விஷயம் ஆக்சுவலாக.
இப்போ கேப்டன் விஜயகாந்த் அவர் இறந்தப்போ அவங்களுடைய இடத்துல அவரை இது பண்ணுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அப்போ இவர் தலித்தாக இருக்கிறதுனால இந்த அனுமதி மறுக்கப்படுது அப்படிங்கிற ஒரு விவாதம் எழுதில்லை. மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இயக்குனர் Pa.Ranjith இந்த Armstrong கொலை குறித்து, அதில் தமிழ்நாடு அரசு நடந்துக்கிட்ட விதம் குறித்து ஒரு கடுமையான அறிக்கையினை கொடுத்துருக்காரு. அது ஒரு பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. அதில் ஒரு சில முக்கியமான விஷயங்களை சொல்கிறாரு. சட்டம் ஒழுங்கை நீங்கள் சீர் செய்ய என்ன பண்ண போறீங்கன்றதை கேட்குறாரு. ரெண்டாவது அவர் முக்கியமான சொல்கிறது என்னன்னா, சமீப காலமாக தலித் மக்களுக்கும் தலித் தலைவர்களுக்கும் இருக்கும் அச்சுறுத்தலை அரசு எப்போது கவனிக்கப் போகிறது? அவர்களின் பாதுகாப்பை எவ்வாறு உறுதி செய்ய போகிறது? தலைநகரில் தலித் மக்களின் பாதுகாப்பு அரணாக விளங்கிய தலைவரையே மிக சுலபமாக கொல்லக்கூடிய சூழலை அரசு உருவாக்கி வைத்திருக்கிறது என்றால் மற்ற கிராம நகரங்களை நினைக்கும் போது அச்சம் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. இது இது நியாயமான அச்சமாக தானே இருக்கு.
இல்லை, அது அது இயல்பாக இல்லை, இயல்பாக ஏற்படுற அச்சம் தான் சார். பட் ஆனால் அதுக்கு ஒரு ஏதாவது உதாரணம் கொடுக்கணும். இந்த எந்த அளவுக்கு வந்து பல மாவட்டங்களில் ஏதாவது மோதல், தலித் மோதல், தலித் மீது அடக்குமுறை ஏதாவது நடந்திருக்கா? இப்போது பதினேழு வருஷமாக கண்டதேவியில் தேர் ஓடலை, தலித்துகளுக்கும் மற்றவங்களுக்கும் பிரச்சனை. அந்த பிரச்சனையை சரி பண்ணி தேரை ஓட்ட விட்ருக்காங்களே தமிழ்நாடு கவர்மெண்ட்டை. ஸோ ஒரு ஒரு நல்லிணக்கத்தை உண்டாக்க விரும்புகிறாங்க இல்லையா? அதனால் வந்து இப்போது இவங்க திருமாவளவனும் திருமாவளவன்லாம் வந்து பத்தொம்போதாம் வருஷத்துலேருந்தே திமுகவோட கூட்டணியில் ஸ்ட்ராங்காக இருக்கார். திமுகவோட வெற்றிக்கு தலித்துடைய ஓட்டுகளும் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறத நம்ம பார்க்குறோம். நாளைக்கு விக்கிரவாண்டியில் இவங்க வின் பண்ணாங்கன்னா கூட அது தலித் ஓட்டுகளுடைய கான்ட்ரிபியூஷன் பெரிய அளவில் இருக்கும். ஒட்டுமொத்தமாக தலித் தலைவர்களுக்கு ஆபத்து அப்படின்ற குரல் இருக்குல்ல, அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. தலித்துகளுக்கு கோவிலில் அனுமதி மறுப்பு, ஜாதி இந்துக்களை அவங்களை உள்ள விடாத இருக்கிறது, இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் பல வருடங்களாக பல இடங்களில் நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். பட் ஜாதிய ரீதியெல்லாம் நடக்கும் முறை இப்போது பார்த்துக்கோங்க, இப்போது சவுத்தில் வந்து ஸ்கூல்ஸில் வந்து இந்த சில ஆதிக்க ஜாதிகள் அல்லது அவங்க வந்து கலர் கலராக கயிறு கட்டுன்னு வருது, அவங்க வந்து தலித் பட்டியலில் மாணவர்களை அடித்து அடிக்கிறது, ஒரு பையனை வீட்டில் போய் அடித்து இது பண்ணிட்டாங்கல்ல. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி தடுக்கிறது அப்படின்னு ஒரு கமிட்டியை போட்டார் சிஎம். நீதிபதி சந்துரு ஒரு அறிக்கை கொடுத்தார். அதில் வந்து ஜாதி அடையாளங்கள் அடையாளங்கள்லாம் வச்சுன்னு வரக்கூடாது, கலர் கலராக கயிறு கட்டக்கூடாதுலாம் சொன்னால் அந்த அறிக்கைக்கு உடனே பாஜகலேருந்து எதிர்ப்பு, இந்து மத அடையாளங்களை அழிக்க சொல்கிறீங்க அப்படின்றாங்க. அது அதை அது மாதிரி சொன்னால் இப்போ ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க கவர்மெண்ட்டு, அதை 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 எதிர்க்கிற மாதிரி ஒரு நீ விஷயங்கள் நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த கவர்மெண்ட்டோட சின்சியாரிட்டி நீங்கள் பார்க்கணும். கள்ளக்குறிச்சி விஷயம் நடந்த உடனே அது நடக்கக்கூடாது பார்த்துருக்கணும், நடந்துருச்சு. அதுக்கப்புறம் எடுத்த நடவடிக்கைகள் பரவாயில்ல. இந்த மர்டரை வந்து நடக்கக்கூடாது தடுத்துருக்கலாம், கீழே இருக்கிற போலீஸ் ஃபெயிலியர் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து ஃபர்தராக எடுக்கிற ஆக்ஷன்ஸ் இருக்குல்ல, போலீஸ் கமிஷனை மாற்றுறது போன்ற விஷயங்கள் இருக்குல்ல, அது வந்து ஓரளவுக்கு வந்து சரி பரவாயில்ல ஏதோ டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஆனால் நம்மளுடைய பாயிண்ட் என்ன, இப்போ அந்த ஸ்டூடெண்ட், அந்த நாங்குநேரி ஸ்டூடெண்ட் அங்கே நடந்த விஷயங்களுக்கு ஒரு கமிஷனையே போட்டு ஒரு வழிமுறைகளை கையாண்டு இந்த மாதிரி மோதல்கள் சின்ன வயசுலேயே ஸ்கூல்ஸ்லாம் தடுக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியை கவர்மெண்ட் எடுக்குது. ஸோ இந்த கவர்மெண்ட்டை பொறுத்த மட்டும் இந்த மாதிரியான மோதல்களுக்கு வந்து அது நடக்காத இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுறதுக்கான முயற்சிகள்லாம் இறங்குறாங்க. பட் இது ரஞ்சித் அவர்கள் வந்து ஒரு இந்த ஆம்ஸ்ட்ராங் இறந்து போனதை குறித்து அவருக்கு ஏற்பட்டிருக்கிற வருத்தம் அல்லது சோகம் நமக்கு புரியுது. பட் ஒட்டுமொத்தமாக வந்து என்டையராக வந்து ஏதோ தமிழ்நாட்டிலேயே தலித்துகளுக்கு ஆபத்துன்ற விஷயத்தை ஒத்துக்க முடியாது.
இப்போ அவருடைய அவருடைய உடலை வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு அவங்க அவங்களோட சொந்த இடத்துல அடக்கம் பண்ணுறதுக்கு அனுமதி கேட்டாங்க. அதை கூட வந்து தமிழ்நாடு அரசு வந்து அனுமதிக்கல. இது கோர்ட்டுக்கெல்லாம் போய் வச்சு இந்த மாதிரி எங்களை வந்து சிட்டிக்கு வெளியில் போயிட்டு கிராமத்தில் அடக்கம் பண்ண வச்சு கட்டாயப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதே வந்து வேற தலைவர்களுக்கு நடக்கும்போது இப்போ கேப்டன் விஜயகாந்த் அவர் இறந்தப்போ அவங்களுடைய இடத்துல அவரை இது பண்ணுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அப்போ இவர் தலித்தா இருக்கிறதுனால இந்த அனுமதி மறுக்கப்படுது அப்படிங்கிற ஒரு விவாதம் எழுது இல்லை.
இல்லை, இப்போது ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தில் அவங்க அந்த அவங்களுடைய ஆஃபீஸ்லேயே வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு அவங்க ப்ரப்போஸ் பண்ணும்போது நீதிபதி பவானி சுப்பராயனே அதை அப்ஜெக்ட் பண்ணாங்க. அது நீங்கள் சின்ன இடத்துல அடக்கம் பண்ணுவீங்க, மணிமண்டபம் கட்டுவீங்க, வருஷம் வருஷம் கூட்டம் கூடுவீங்க, அந்த கூட்டத்தில் ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அதுக்கு யார் பொறுப்புன்னு நீதிபதி தான் அப்ஜெக்ட் பண்ணாங்க. ஆக்சுவலாக அரசாங்கம் ரெண்டாயிரம் சதுரடி கொடுக்குது உங்களுக்கு காசிமேட்டில், நீங்கள் கட்டுங்கன்னு தான் சொன்னாங்க. இல்லை நீங்கள் சொந்த இடத்துல வந்து வேறு எங்கேயாவது இப்போ பார்த்துக்கோங்க கட்டுங்கன்னு தான் சொன்னாங்க. நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா, அவர் ஏதாவது ஒரு அரசு பொறுப்பில் அந்த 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 இடம் இருக்குல்ல, அவங்க அவங்க ப்ரப்போஸ் பண்ண இடம் பக்கத்தில் குடியிருப்புகள்லாம் இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா அவங்க அதை அப்ஜெக்ட் பண்ண தான் சார் செய்வாங்க. நாளைக்கு வந்து அப்ஜெக்ட் பண்ண செய்வாங்க. அது வந்து அரசாங்கம் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிக்க தான் செய்வாங்க. நான் வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து அவரோட தலைமையை வந்து குறைச்செல்லாம் நான் மதிப்பிடலை, அப்படிலாம் சொல்ல வரல. இப்போ அரசாங்கத்தோட பார்வையிலேருந்து அவங்க வந்து ஒரு குடியிருப்பு பகுதியில் எப்படி சார் அலோவ் பண்ணுவாங்க? இப்போ கருணாநிதிக்கு
இப்போ தேமுதிக தலைவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த அனுமதி வந்து ஆம்ஸ்ட்ராங்குக்கு ஏன் கிடைக்கல, அதுக்கு கேஸ்ட் காரணமான்ற கேள்வி வருது.
இல்லை, அதுக்கு தான் அவங்க சொல்கிறாங்க இருபத்தேழாயிரம் சதுரடி இடம் அவங்க வச்சுருக்காங்க. யார் விஜயகாந்த் ஆஃபீஸ் இருக்குது, அங்கே பக்கத்தில் வீடு கிடையாது, எல்லாமே வந்து கமர்ஷியல் ஏரியாவாக இருக்குது. அதனால் அங்கே அலோவ் பண்ணிருக்காங்க. இப்போ அப்படி பார்த்தா பெரியார் திடலில் கூட தான் பெரியார் அலோவ் பண்ணிருக்காங்க. தேனாம்பேட்டையில் வந்து மூப்பனாரோட இது அந்த காங்கிரஸ் கிரவுண்ட்ஸ் பின்னாடி இருக்குது. அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து எந்த விதமான அப்ஜெக்ஷனும் இல்லை, உடனே வந்து பண்ணிட்டாங்க. அவங்க ஆக்சுவலாக அவங்களோட சொந்த இடத்துல பண்ணிட்டாங்க. பட் இது வந்து நீதிபதியே வந்து இது பண்ணிருக்காரு. இப்போ நீங்கள் அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கும், அந்த இடத்துல பண்ண முடியலன்னு ஒரு வருத்தம் இருக்கலாம், ஆம்ஸ்ட்ராங்கோட ஃபாலோவர்ஸ்க்கு வருத்தம் இருக்கலாம். கவர்மெண்ட் வந்து நிதர்சனமான பல யதார்த்தமான விஷயங்களை கணக்கில் எடுத்துனா வந்து கோர்ட்டும் கவர்மெண்ட்டும் அதை பண்ண முடியும். அதனால் அவங்க வந்து பண்ணலை. அவர் வந்து ஏதாவது பொறுப்பில் இருந்தாலும் கூட ஏதாவது கன்சிடர் பண்ணிருப்பாங்க. ஒரு ஒரு எம்எல்ஏ அல்லது ஒரு ஏதாவது ஒரு அதிகாரத்தில் இருந்திருக்காரு அப்படின்னா, அவர் இதுவரையும் எந்த அதிகாரத்திலும் இல்லை, எக்ஸப்ட் கவுன்சிலராக மட்டும் ஒரு தடவை இருந்தாரே தவிர மற்றபடி வேறு எந்த பொறுப்புலையும் இவர் இருந்த மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அதனால் வந்து அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வந்து அரசாங்கம் வந்து அந்த இடம் பர்டிகுலராக வந்து குடியிருப்பு பகுதியில் இருக்கிற இடத்துல அவங்க கொடுக்கறது வந்து ஒரு தவறான முன்னுதாரணத்தை உருவாக்கிடும்னு நினச்சி தான் அவங்க இது பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அவ்வளோதான் பண்ண முடியும். இவங்க ஏதாவது ஒரு சிட்டிக்குள்ளே இன்னும் கொஞ்சம் பெரிய இடங்களை ஏதாவது காமிச்சிருந்தாங்கன்னா ஒரு வேளை கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. ஒரு வேளை சிட்டிக்குள்ளே அவங்களால இன்னும் பெரிய இடங்களை காமிக்க முடியல, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் தான் அவங்களால காமிக்க முடிஞ்சது. அதனால தான் அங்கே போய் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலாக.
இப்போ திமுக
இது இது வந்து அவங்களுக்கு வருத்தம் கொடுக்கும், ஆம்ஸ்ட்ராங்கோட ஃபாலோவர்ஸ்க்கு ஒரு வருத்தமாக இருக்கலாம். பட் ஆனால் யதார்த்த நிலைமையும் பார்க்கணும்ல.
இப்போ திமுக அரசாங்கம் வந்ததுலேருந்து இப்போ ரஞ்சித் சொல்லக்கூடிய விவாதங்கள் எங்கேருந்து வருதுன்னா, இப்போ வேங்கை வயல் அங்கே வந்து இந்த குடிநீர் தொட்டியில் மலம் கலக்கப்பட்டுச்சு. அந்த குற்றவாளிகள் இன்னும் இன்னைக்கு வரைக்கும் ஐடென்டிஃபை பண்ணப்படலை, அது யாருன்னு கண்டுபிடிக்கப்படலை. அதுக்கடுத்து வந்து பார்த்தோம்னா இப்போ கள்ளக்குறிச்சியில் கூட இந்த நேஷ்னல் எஸ்சி எஸ்டி கமிஷன் என்ன சொன்னாங்கன்னா, இறந்தவர்கள் மிக பெரும்பான்மையானோர் வந்து தலித்துகளாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத குறிப்பிட்டாங்க. இப்போ சமீபத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு தீபக் ராஜா அப்படிங்கிறவர் வந்து ஒருத்தர் வந்து படுகொலை செய்யப்பட்டார் சவுத்தில். இப்போ ஆம்ஸ்ட்ராங் படுகொலை. இப்படி வந்து தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற வெர்ஷனை வந்து அவர் இதிலிருந்து கண்டடைகிறாரோ அப்படிங்கிற ஒரு ஒரு விவாதம் கேள்வி எழுது. இன்னொன்று, இந்த வேங்கை வயல் பிரச்சனையில் திமுக கையாளாதது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு தலித் மக்களுக்கு ஆதரவாக திமுக செயல்படலையோங்கிற இடத்துக்கு வந்து நிற்கிறதுக்கான பாயிண்டாக பார்க்கலாம்ல.
மற்ற ரெண்டு கொலைகள் வந்து அது எந்த காரணங்களுக்காக நடந்தது, தனிப்பட்ட காரணங்களா இல்லையான்றது இது இன்வெஸ்டிகேஷன் வச்சுக்கோங்க, அது போயிட்டுருக்க வச்சுக்கோங்க. பட் வேங்கைவயலில் வந்து இந்த கவர்மெண்ட் வந்து இழுத்தடிக்கிறது அது வந்து ஒப்புக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அது நானும் உடன்படுறேன் அதுக்கு அந்த குற்றச்சாட்டுக்கு. ஏன்னா ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு இந்த மாதிரியான விஷயம் நடக்குது, அதை கண்டுபிடிக்கிறது கிட்டத்தட்ட பத்தொம்போது மாதம் ஆச்சு அது ஆக்சுவலாக. அதை கண்டுபிடிக்காத போலீஸ் வந்து ஏதோ நிறைய பேரோட ரத்த மாதிரி எடுத்து டிஎன்ஏ எல்லாம் போய் என்னவெல்லாம், அதாவது ஒரு சின்ன ஒரு க்ரைமை தமிழ்நாடு போலீஸ் வந்து ஒரு ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையாக துப்பறிகிற போலீஸ் அப்படின்னு சொல்கிற போலீஸு ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு வாட்டர் டேங்க்கில் கலந்துருக்காங்கன்னா ஒருத்தன் பண்ணியிருக்கிற காரியம் இல்லை, அது ரெண்டு மூணு பேர் சேர்ந்து பண்ணியிருப்பாங்க. அது தமிழ்நாடு போலீஸு நிச்சயமாக அதை விசாரித்து கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வளோ நீண்ட நாள் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை தான் வந்து கோர்ட்டுன்னு இதை கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக தமிழ்நாடு உயர் மெட்ராஸ் ஹைகோர்ட்டு நேற்று கேட்டிருக்காங்க, எதுக்கு ஒரு எதுக்கு ஒரு ஒன் ஒரு நபர் கமிஷன் அனுப்பிச்சு அதை வேறு இது அவங்க ஏதோ ஒரு இன்டர்வியூ அறிக்கை கொடுத்து, அதாவது இது இது இந்த விஷயத்தில் வந்து போலீஸ் குயிக்காக இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஒரு சின்ன கிராமத்தில் நடந்தால் சாதாரண சாதாரண விஷயம் இல்லை, விஷயம் மோசமான விஷயம், பட் கண்டுபிடிக்கிறது இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சிஸ்க்கு ஈஸியான விஷயம். அதை வந்து ஏன் இவ்வளோ இழுத்தடிக்கிறாங்க? அது வந்து நிச்சயமாக ஒத்துக்கொள்ள முடியாது. இதுக்கு பின்னாடி வந்து ஒரு எனக்கு என்னுடைய பாயிண்ட் என்னென்னா, இதுக்கு பின்னாடி ஒரு ஜாதி அரசியல் இருக்குது, இதுக்கு பின்னாடி ஒரு ஜாதி அரசியல் இருக்குது, இதுக்கு முன்னாடி ஒரு ஓட்டு அரசியல் இருக்குது ஆக்சுவலாக. அதனால தான் அதை இழுத்தடிக்கிறாங்களோன்ற இது எண்ணம் எனக்கு இருக்குது. அதனால் திமுக கவர்மெண்ட் வந்து இந்த வேங்கைவயல் விஷயத்தில் வந்து போலீஸை வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஹேண்டில் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. இது இவ்வளோ நாள் இழுத்தடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் ரஞ்சித் சொல்கிற குற்றச்சாட்டை நான் ஒப்புக்கொள்கிறேன். இது குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு தமிழ்நாடு மெட்ராஸ் ஹைகோர்ட்டும் இதை ஒத்துட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து ஏன் இதில் என்னங்க இவ்வளோ டிலே பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க ஆக்சுவலாக. அதனால் இதை இவ்வளோ டிலே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு அரசியல் இருக்குது, அது ஜாதி ரீதியான அரசியலாக கூட இருக்கலாம். அதனால் கவர்மெண்ட் வந்து வேங்கைவயல் விஷயத்தில் இவ்வளவு காலதாமதம் செய்தது அது ஒப்புக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இனிமேலாவது குற்றவாளிகளை வந்து விரைந்து பிடிக்க வேண்டும் என்பது நம்முடைய கருத்து.
இப்போ இதில் ஒரு ரஞ்சித் இன்னொரு விஷயம் என்ன கேட்குறாருன்னா, படுகொலை செய்ததாக ஒப்புக்கொண்டு சரணடைந்த கயவர்கள் கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஆற்காடு சுரேஷின் படுகொலைக்கு பழிவாங்கவே இதை செய்திருப்பதாக காவல்துறையினர் அறிவிச்சிருக்காங்க. சரணடைந்தவர்கள் சொல்வதையே வழிமொழிந்து இந்த வழக்கை முடித்துவிட காவல்துறை ஆர்வம் காட்டுகிறது. இதை திட்டமிட்டு ஏவியவர்கள் யார், இயக்கியவர்கள் யார், இதற்கு பின்னணி இல்லை என்கிற முடிவுக்கு காவல்துறை வந்து விட்டதா அப்படிங்கிறத கேட்குறாரு. இன்னொன்று என்னன்னா, இதுக்கு பின்னால் ஆருத்ரா இருக்கிறது அப்படிங்கிற பார்வையில காவல்துறையினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத கேட்கிறாரு.
அதாவது சரண சரணடைஞ்சவங்க சொன்னதை மட்டுமே ஏற்றுன்னு இந்த கேஸை முடிக்க முடிக்கணும்னு போலீஸ் நினச்சாங்கன்னா அது சரியில்லைன்றதான் என்னோடய அபிப்பிராயம். அதை வந்து நிச்சயமாக அவங்களுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, இருக்காங்களா இல்லையா, அதை பார்க்க வேண்டிய பொறுப்பு வந்து கண்டிப்பாக இந்த போலீஸ்க்கு இருக்குது. சரணடைஞ்சிட்டாங்க, ஏன்னா பல கேஸில் வந்து போலி குற்றவாளிகள்லாம் சரணடைகிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால் சரணடைஞ்சிட்டு அவங்க ஒரு பத்து மாதம் ஜெயிலில் இருப்பாங்க, அப்புறம் வெளில ஜாமீனில் வந்துடுவாங்க. இவன் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறதுக்கு லேட் ஆகும், ஒரு தொண்ணூறு நாளே கூட வெளில வந்துடுவாங்க. ஸோ நம்ம பாயிண்ட் என்னென்னா வந்து வந்து வெளியில் வந்து இன்னொரு கொலையை பண்ணுவாங்க. அது மாதிரிலாம் நடக்கிற கேஸ்லாம் நம்ம பார்த்துன்னு தான் இருக்கோம். அதனால் இந்த கேஸில் இவன் தான் உண்மையான குற்றவாளிகளா, இவன் கூலிப்படையா, தூண்டி விட்டது யார், அது வந்து கம்ப்ளீட்டாக விசாரிக்க வேண்டியது சிபிசிஐடியோட கடமை. அந்த பாயிண்டில் தான் வந்து சிபிசிஐடி வந்து தன்னுடைய அந்த உண்மையான இன்வெஸ்டிகேஷன் நடத்த வேண்டியிருக்கு. ஏன்னா இவங்க சிபிஐ என்கொயரி கேட்குற லெவலில் சிபிசிஐடியோட பொறுப்பு இன்னும் கூடுதலாக இருக்குது ஆக்சுவலாக. அப்போது கம்ப்ளீட்டாக கடைசி வரையும் கிரவுண்ட் லெவலில் போய் ட்ரூத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இருக்குது இந்த மாதிரி சந்தேகங்கள் எழும்போது. அதனால் கம்ப்ளீட் தரவு இன்வெஸ்டிகேஷன், டீட்டெயில்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி எந்த விதமான சந்தேகமும் இந்த இன்வெஸ்டிகேஷனில் எழாத அளவுக்கு பார்த்துக்க வேண்டியது சிபிசிஐடியோட கடமை. அது தமிழ்நாடு கவர்மெண்ட் சிஎம் வந்து பர்சனலாக அதை மானிட்டர் பண்ண வேண்டும்னு என்னோட கருத்து ஆக்சுவலாக.
இப்போ இந்த ஆருத்ரா கோல்டு சம்பந்தமான அந்த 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 லிங்க் ஒன்று பேசப்படுது, அது கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணப்படுது விவாதத்தில்.
இல்லை, அது வந்து அவாய்ட் பண்ண முடியாத விஷயம். அதையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். நான் இப்போ வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் சிபிசிஐடி பண்ணும்போது இந்த ரஞ்சித் அவர்கள் சொன்ன மாதிரி இந்த ஆருத்ரா ஆஸ்பெக்ட் இருக்குல்ல, அந்த கோணம் இருக்குல்ல, அந்த கோணத்தையும் நீங்கள் விட்டுறாதீங்க. கைதான பதினோரு பேரில் ஒருத்தன் வந்து திருநின்றவூர் எஸ்சி எஸ்டி பாஜக விங்கோட மண்டல செயலாளர், பாஜகவோட திரு மண்டல செயலாளர் ஒருத்தர். அதனால் இந்த எந்த ஆஸ்பெக்ட்லையும் விட்டுறாதீங்க, எந்த ஆஸ்பெக்ட்லையும் விடாதீங்க. அந்த ஆருத்ரா ஆஸ்பெக்ட் இருந்தால் அதையும் பாருங்கள். அந்த ஆஸ்பெக்டில் வந்து என்ன பிரச்சனை, அந்த ஆஸ்பெக்டில் ரெண்டு மூணு விதமான பாயிண்ட் சொல்கிறாங்க. ஒன்று இப்போ அந்த மோசடி செஞ்ச பணத்தை பங்கு போட்டுக்கிறதுல பிரச்சனைன்றாங்க. இன்னொருத்தர் இல்லைனாங்க மோசடி செஞ்ச பணத்தில் யார் யார் பணத்தை இழந்தாங்களோ அவங்களுக்கு ஆம்ஸ்ட்ராங் போய் வாங்கி கொடுத்தாரு, அது ஆருத்ராவுக்கு பிடிக்கல, அவங்க வந்து ஆற்காடு சுரேஷை வச்சு ஏதோ அவங்க தான் இந்த வேலையை செஞ்சாங்க அப்படின்ற மாதிரியான அவங்க ஏதோ ட்ரை பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதுக்கு நடுவில் இவங்க முந்திண்டு அவரை போட்டு தள்ளிட்டாங்கன்னு ஏதோ மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. ஆனால் நமக்கு அதெல்லாம் நான் நம்ம ஒரு வதந்தியாகவே பார்க்கலாம். ஆனால் நம்ம பாயிண்ட் என்னென்னா, ஆருத்ரா ஆஸ்பெக்ட் அதில் இருக்குது, அப்படி இருக்குன்னு ஒரு பெரிய விஷயம் பரவலாக வந்துடுச்சு. பொருளாதார குற்றப்பிரிவு இன்னும் ஆருத்ராவில் தீவிரமாக விஷயங்கள் நடந்த மாதிரி தெரியல. ஒருத்தர் ராஜசேகரன் ஒருத்தர் துபாயில் இன்னொரு இருக்கான் இருக்கான், அவரை அங்கேருந்து கொண்டுறதுக்கு முடியல. ஏன் கொண்டுறதுக்கு முடியல? ஏங்க ministry of external affairs central government தானேங்க, அவங்க தான் டீல் பண்ணி அதை கொண்டு அந்த எக்ஸ்ட்ரடிஷன் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் சில நார்ம்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸும் ஹோம் அஃபேர்ஸும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணணும். அந்த ராஜசேகர் துபாயில் இன்னும் உட்காந்துருக்கானே, அவனை ஏன் கூட்டின்னு வர முடியலன்னு நீங்கள் அந்த இவரோட ஆருத்ராவோட ராஜசேகரன் அவரை ஏன் எடுத்துன்னு வர முடியல? அதெல்லாம் வந்து மத்திய அரசோட விஷயங்கள் அதில் இருக்குங்க. ஸோ ஆருத்ரா விஷயத்தை முழுக்காக பார்க்கணும். ஆக்சுவலாக வந்து அந்த ராஜசேகரன் இன்னும் மாட்டாதே இருக்கான். தமிழ்நாடு அரசோட குற்ற பொருளாதார குற்றப்பிரிவு ஏன் அவன் இன்னும் பிடிக்காது? ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடிங்க பொதுமக்களுடைய பணம். அந்த பணத்தில் வந்து நீங்கள் மோசடி பண்ணிருக்கீங்க. அப்போ நீங்கள் அவன் அவன் அங்கே போய் தலைமறைவாக உட்காந்துட்டுமா, அவனை அங்கே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதா? அது அப்போ யார் பொறுப்பு? ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு மத்திய அரசோட உதவி இல்லாட்டி முடியாது ஆக்சுவலாக. அப்போ இது எங்கேயோ ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போது நிச்சயமாக சொல்கிறேன், இந்த சிபிசிஐடி இந்த ஆஸ்பெக்டெல்லாம் கண்டிப்பாக பண்ணணும். பொருளாதார குற்றப்பிரிவோடு இணைந்து ஆருத்ரா விஷயங்கள் அதில் இருக்கா இல்லையா, யார் யாருக்கு லிங்க் இருக்குது, என்ன ஏது விஷயங்கள்லாம் ரங்கு ரஞ்சித் சொல்கிறது இந்த விஷயத்தில் முழு அளவில் நான் ஒத்துக்கிறேன். சிபிசிஐடி தன்னை வந்து ஒரு ஃபுல் ப்ரூஃப் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சியாக காட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது.
இப்போ ரஞ்சித் சொல்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தமிழ்நாடு பாஜகல இருந்து சொல்றாங்க, தமிழ்நாட்டில் எல்முருகன் சொல்றாரு, தமிழ்நாட்டில் தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நாங்கள் வந்து இதை நேஷனல் எஸ்சி எஸ்டி கமிஷனில் முறையிட போகிறோம் அப்படின்னு அண்ணாமலை அறிவிச்சிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
இதெல்லாம் ரொட்டீனாக எதிர்கட்சிகள் பண்ணுற விஷயங்கள் தான் அதெல்லாம் வந்து. அதனால் வந்து இது ஒன்றும் நான் இதுக்கு பெருசாக இம்பார்ட்டன்ஸ் தரல. அவங்கண்ணே இல்லை, இப்போ பாருங்க, கள்ளக்குறிச்சியில் போய் குஷ்பு பார்த்தாங்க, நேஷனல் உமன்ஸ் ரைட்ஸ் கமிஷன்.
இல்லை, சட்டம் ஒழுங்கு சம்பந்தமாக பேசுறது
அவங்க அவங்க அத்ராஸுக்கு போனாங்களா? அத்ராஸுக்கு யார் போனாங்கன்னு தெரியாது. அங்கே எத்தனை பேர் செ செத்து போனவங்க பொம்பளை.
இல்லை, சட்டம் ஒழுங்கு சம்பந்தமாக எதிர்கட்சிகள் பேசுறது இயல்பானது. தமிழ்நாட்டில் குறிப்பாக இதை வந்து தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஒரு நேஷனல் ரூலிங் பார்ட்டி சொல்கிறது, அதுவும் நாங்கள் நேஷனல் எஸ்சி எஸ்டி கமிஷனில் முறையிடுறோம், தமிழ்நாட்டில் எஸ்சி எஸ்டி தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறது அது ரொம்ப நார்மலாக தெரியலையே.
இல்லைங்க, பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. தமிழ்நாட்டிலேயே சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ்நாடே வந்து பொது அமைதியே கெட்டு போச்சுன்னு சொல்கிறாங்க. பொது அமைதி கெட்டு போச்சுன்ற கெட்டு போச்சா இல்லையான்றது மக்கள் தான் சொல்லணும். இது தமிழ்நாட்டில் எந்த விஷயமும் வந்து எல்லாமே ரொட்டீனாக போயின்னு தான் இருக்குது. சில கொலைகள் நடக்குதுன்றதில் நம்ம மறுக்கலை. அந்த கொலைகளுக்கான காரணங்களை கண்டுபிடிக்கணும், தண்டிக்க தண்டிக்கப்படணும். கீழ் லெவலில் போலீஸை வந்து இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணணும், அவங்களுடைய கடமையை வந்து இன்னும் டைட்டன் பண்ண வேண்டியிருக்குதா நம்ம சொல்கிறோம். அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல வரல. இந்த மாதிரி நேஷனல் எஸ்சி எஸ்டி கமிஷனோ இல்லை நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனோ இல்லை நேஷனல் உமன்ஸ் கமிஷனோ எல்லாருமே உள்ளே வருவாங்க. இவங்கெல்லாம் வந்து எதிர்கட்சி ஆளுற மாநிலங்களில் கரெக்டாக உள்ளே வருவாங்க. பாஜக ஆளுற மாநிலங்களில் கண்ணை மூடின்னு இருப்பாங்க. அந்த சைடு என்ன நடக்குதுன்னே தெரியாது. மத்திய பிரதேசில் வந்து ஒரு தலித் ஆள் மேலே யூரின் போகிறான் ஒரு பிஜேபி லீடரு. முருகன் அங்கே போய் பார்ப்பாரா? அங்கே எஸ்சி எஸ்டி கமிஷன் போய் பார்க்குமாங்க? எத்தனை ஹத்ராஸில் நடந்த விஷயத்துக்கு எத்தனை கமிஷன் போச்சு அங்கே போய் பார்த்தது? என்ன அறிக்கை கொடுத்தது? எதிர்கட்சி ஆளுற ச சந்தேஷ் காலிக்கு நீங்கள் பல கமிஷன் அனுப்புறீங்களே, உங்கள் உத்தரப்பிரதேஷ்லையும் உங்கள் மத்திய பிரதேஷ்லையும் நடக்கிற விஷயங்களுக்கு எத்தனை கமிஷன் அனுப்புறீங்க? நான் தமிழ்நாட்டுக்கு அனுப்புங்க, வேண்டாம்னு சொல்ல, அனுப்புங்க. எஸ்சி எஸ்டி கமிஷன் அனுப்புங்க, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அனுப்புங்க, விமன்ஸ் கமிஷன் அனுப்புங்க. ஏன்னா நம்மளுடைய நோக்கம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்றது தான். நடந்த விஷயங்களுக்கு விசாரணை தேவைன்றது தான். அது நம்ம எந்த விதையும் சொல்ல. ஆனால் இதே நீங்கள் ஒரு கண்ணுக்கு வேணா இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்பு வைக்காதீங்க. உங்கள் பாஜக ஆளுற மாநிலங்களை தயவுசெய்து பாருங்கள், அங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்கள். அதையும் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு அப்ளை பண்ணுங்கள். வெஸ்ட் பெங்காலும் தமிழ்நாடு மட்டுமே உங்களுக்கு குறியாக இருக்காதீங்க. இங்கே மட்டுமே எல்லா விஷயமும் நடக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. உங்கள் பாஜக ஆளுற மாநிலங்களையும் எல்லாம் நடக்குது, அதையும் பாருங்கள். அதுக்கு எந்த கமிஷனும் போகாதுன்னா நாட்டு மக்கள் இதெல்லாம் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் நீங்கள் எந்த இடத்துல வந்து சாஃப்டாக இருக்கீங்க, எந்த இடத்துல ஹார்டாக இருக்கீங்கன்னு அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசையும் அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால் இந்த மாதிரி கமிஷன் வரதெல்லாம் வந்து இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு சவாலான விஷயம்தான். நமக்கு இவங்க எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அவங்க ஏதாவது ஒரு ஸ்ட்ரிக்சர்ஸ் பாஸ் பண்ணுவாங்க. இவங்க அப்போ இதெல்லாம் வந்து இந்த இங்கே இருக்கிற தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இருக்கிற சிபிசிஐடியோட இன்வெஸ்டிகேஷனை இன்னும் கொஞ்சம் வேகப்படுத்தும், இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இவங்களுக்கு உண்டாகும். நான் வரவேற்கிறேன் ஆக்சுவலாக. ஆனால் இதே மாதிரி அணுகுமுறையை எல்லா மாநிலங்களையும் காமிங்க. பாஜக மாநிலங்களை மட்டும் விட்டுட்டு மற்ற மாநிலங்களை காமிக்காதீங்க.
இப்போ மணிப்பூருக்கு ராகுல் காந்தி போயிருக்காரு, மணிப்பூரில் சிக்கல் இருக்குது, மணிப்பூருக்கு போன ராகுல் காந்தி தமிழ்நாட்டுக்கு ஏன் வரல அப்படின்ற கேள்வியை எல்முருகன் எழுப்புறாரு.
மணிப்பூருக்காவது ராகுல் காந்தி போனாருங்க, பிரதமர் மணிப்பூருக்கே போகலையே. ஒன்றரை வருஷமாக ரெண்டு வருஷமாக ஒரு கலவரம் ஓடிட்டு இருக்கு, இரநூத்தம்பது பேர் செத்து போயிருக்கான். அந்த சைடே எட்டி பார்க்க மாட்டேன்றாரே. கள்ளக்குறிச்சிக்கு கள்ளக்குறிச்சிக்கு வந்து அவங்க ஆட்கள், அவங்க காங்கிரஸ் ஆட்கள் எல்லாரும் வராங்க, எல்லாரும் பார்த்துட்டு தான் போகிறாங்க, எல்லாரும் விசாரிச்சு தான் போகிறாங்க. நான் சொல்ல வர்றது என்னென்னா வந்து மணிப்பூரையும் இதையும் ஒன்று ஒன்று ஒன்றுபட ஒன்றுபடுத்தாதீங்க. இது வந்து ஒரு கள்ளச்சாராய இது இது கண்டிக்க வேண்டியது தான். இது வந்து கவர்மெண்ட்டோடைய ஃபெயிலியர், போலீஸோடைய ஃபெயிலியர் எல்லாமே நம்ம சொல்கிறோம். ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்காங்க, விசாரிப்பாங்க, அது என்ன ஏதுன்னு சொல்லுவாங்க. உங்கள் மணிப்பூரில் ரெண்டு வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுத்து அதை பற்றி பேசவே விட மாட்டேங்கிறீங்களே, அதை பற்றி பேச விட மாட்டேங்கிறீங்க. உங்கள் ஆளுங்க, உங்கள் பிரதமர் எத்தனை தடவை அந்த சைடு போகிறார்? ரஷ்யாவுக்கு போகிறாரு, அங்கே போகிறாரு, இங்கே போகிறாரு, எல்லா இடத்துக்கும் போகிறாரு. ஏன் மணிப்பூருக்கு போக மாட்டேன்றாரு? ஏன் பயப்படுறாரு? இதுதான் விஷயம் ஆக்சுவலாக. அங்கே போங்க, இது மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் நடக்குது. ஏன் ஹத்ராஸில் அத்தனை பேர் இறந்து போனாங்க, போய் அனுதாபம் தெரிவிக்க ஏன் போகல நீங்கள்? அங்கே இறந்து போனவங்கள எத்தனை பேர் வந்து தலித்துகளாக இருப்பாங்க. நீங்கள் ஏன் போக போக வேண்டியது தானேங்க, போய் பார்த்து ஆறுதல் சொல்ல வேண்டியது தானே. உங்கள் தலைவர்கள் ஒரு யோகிட்டே நீங்கள் பொறுப்பை ஒப்படைச்சிட்டிங்கன்னு என்ன அர்த்தம்? நீங்கள் போக வேண்டாமா? பிரதமர் போக வேண்டாமா? நூற்றி இருபத்தோரு நூற்றி முப்பது பேர் இறந்து போனாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம் அது ஆக்சுவலாக. அது நம்ம பாயிண்ட் என்னென்னா வந்து எந்த இடத்துல தலித்துகளுக்கு எதிரான அநியாயம் நாட்டில் எங்கே நடந்தாலுமே சரி, அதை வந்து கட்சி சாயம் பூசாமல் நம்ம பார்க்கணும். ஆக்சுவலாக உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட பட்டியலினத்தவர்களுக்கான நியாயம் கிடைக்கணும், உரிய நியாயம் கிடைக்கணும், அவர்களுக்கான உரிமைகள் கிடைக்கணும். இதெல்லாம் தான் நம்மளுடைய பார்வையாக இருக்குது. அவங்களுடைய உரிமைகளுக்கு மறு மறுக்கப்பட்டு, அவங்களுடைய நியாயங்கள் மறுக்கப்பட்டு, அவங்களுக்கு ஒரு சமூக அநீதி இழைக்கப்படுற விஷயங்களை நம்ம எந்த காலத்துலையும் ஏற்றுக்க முடியாது. அது இங்கே தமிழ்நாட்டில் நடந்தாலும் சரி, அது இந்தியாவில் எந்த இடத்துல நடந்தாலும் சரி, அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஆனால் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது மத்தியில் ஆளுற பாஜக அரசியல் ரீதியாக இதை பார்க்காம இதை வந்து வே நியாயமான முறையில் அவங்க அணுகணும். ஆக்சுவலாக வந்து அதுதான் இங்கே நமக்கு தேவையான விஷயங்கள். ஒரு இடத்துல இந்த மாதிரி அணுகிறீங்க, இன்னொரு இடத்துல வேறு மாதிரி அணுகிறீங்கன்னா அது அரசியலாக போயிடும். அதை பண்ணாதீங்க. பல விஷயங்கள் நடக்கும்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இது அரசியலாக பார்க்காதீங்கன்னு தானே சொல்கிறீங்க. நேற்று ராகுல் காந்தி என்ன சொல்கிறாரு? நான் இது அரசியலாக பார்க்கல மணிப்பூர் விஷயத்தில், I don't want to speak politics அப்படின்றார். அது ஒரு பெருந்தன்மையான விஷயம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்களுக்கு உங்கள் கவர்மெண்ட்டுக்கு மத்திய அரசுக்கு பிரச்சனை ஏதாவது வரும்போது இது அரசியலாக பார்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறது. அதே வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது எதிர்கட்சி ஆளுற மாநிலங்கள் நடந்தால் அதை அரசியலாக்குறது. இது எந்த விதத்தில் நியாயம்? அதனால் உங்களுக்கு ஒரு நீதி, மற்றவர்களுக்கு நீதியா? அதனால் எல்லாம் பொதுவாக பாருங்கள். தலித்துகளுக்கு உரிய நியாயம் கிடைக்கட்டும், உரிய நீதி கிடைக்கட்டும், உரிய உரிமைகள் கிடைக்கட்டும், உரிய சமூக நீதி கிடைக்கட்டும். அதற்கான விஷயங்களை எல்லாரும் சேர்ந்து ட்ரை பண்ணுங்க. அரசியலாக்கி ஓட்டு வாங்குறதுக்கான ஒரு விஷயமா பண்ணாதீங்க.
நன்றி சார், நீண்ட நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இதுதான், இது மட்டும்தான்.
Paneer Milky Mist, only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.